ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோ ஒரு சின்ன ஒரு தகவலுக்காண்டி. இந்த செடி வளர்ந்துருக்கு பாருங்களேன். இது நான் விதை போட்டு தான் வளர்த்துருக்கேன். ஆனால் இந்த செடியோட பேர் என்னங்கிறது எனக்கு தெரியலை. இது எப்படி எனக்கு கிடச்சிச்சின்னா, கிளி சாப்பிட வருவாங்கல்ல, அவங்க எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு காய் காய்ச்சிருக்கு பாருங்களேன், இந்த காயை வச்சுட்டு போவாங்க சாப்பிட்டுட்டு மிச்சத்தை. நான் நிறைய ட்ரிப் எடுத்து பார்த்துட்டு என்னதுன்னு தெரியலைன்னு சொல்லிட்டு கீழே போட்டுருவேன். இந்த ட்ரிப்பு நான் வந்து ஒரு போட்டு பார்ப்போம் வளருதாங்கிற மாதிரி வளர்ந்துருச்சு போட்டு பார்த்ததில். ஆனால் இது என்ன செடி, இது என்ன காய் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே எனக்கு தெரியலை. பூ அழகாக பூத்தாங்க. சரி பூச்செடியாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு பேசாமல் இருந்துட்டேன். இந்த அதாவது ஒயிட்டில் வைலட் கலந்த மாதிரி ஒரு பூ வருது. ஆனால் அந்த காயும் வருது. இந்த காயத்தான் அந்த கிளி சாப்பிட்றாங்க. எங்கேயோ இருந்து பறிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வச்சுட்டு போயிடுவாங்க. ரெகுலராக நடக்கும் இது. கீழேயும் விழுந்து கிடக்கும். எனக்கு அப்போ தெரியல இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. நம்ம நிறையா செடி வைக்கிறோம், அதில் பாதி வளர்றாங்க, பாதி இது வரமாட்டாங்க. இது அவங்களா வந் விதை போட்டோன்னா வந்துட்டாங்க, செடி வந்துட்டாங்க. பூ பூக்கும் போது பார்த்து ஏதோ பூச்செடி மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ காய் வந்தோன்னே தெரிஞ்சிருச்சு இது கிளி கொண்டு வந்து கொடுத்ததான் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த காயோட பேர், செடியோட பேர் எதுவுமே எனக்கு தெரியலை. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா சொல்லுங்களேன். உள்ளக்க வந்து ஒரு மாதிரி சின்ன சின்ன கருப்பு கலரில் விதைகள் இருக்கும். தெரில இதில் எப்படி பறி என்ன இந்த காய் பழுத்துருச்சானு தெரில. இப்போ தான் வந்திருக்காங்க பூ வச்சதுக்கப்புறம். இது கிளி தேடி வந்து சாப்பிட்றாங்களா இல்லை கொண்டு போய் பக்கத்தில் வைக்கணுமாங்கிறது தெரியலை. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்னு நினச்சிருக்கேன். ஒரு ஆள் அசந்து தூங்குறாரு மொட்டை மாடிக்கு வந்து. நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது என்னங்கிறது. நிறைய ட்ரிப்பு கோவப்பழமும் கொண்டு வந்து போடும். பாதி சாப்பிட்டுட்டு பாதி வச்சுட்டு போவாங்க. கோவக்காய் இருக்கும், அதுவும் போட்டு விட்ருக்கேன். அதுவும் கொடி வந்திருக்கு. ஆனால் அது எதை எப்படி படர வர்றதுங்கிறது தெரியாமல் அந்த ஒரு மாதிரி இது மாதிரி ஊண்டி வச்சுருக்கேன். ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்டுட்டு போடும்போது அதை எடுத்து பார்த்துட்டு என்னதாக இருக்குங்கிற மாதிரி ஒரு ஆர்வத்திலே செய்கிறது.
ரெண்டே ரெண்டு காய் மட்டும் தான் வந்து போடுவாங்க. ஒரு நாள் வந்து புளியம்பழம் வச்சுட்டு போனாங்க, அது நல்லா இருந்துச்சு. அது எங்கேயோ எடுத்துகிட்டு வராங்கன்னு. அதேமாதிரி கருவ மரத்தில் இருக்கிற அந்த கருவக்காய் பழம் இருக்கும்ல, ஒய் நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும், அது ஒரு நாள் இருந்துச்சு. அது தெரிஞ்சிருச்சு. ஏன்னா ஏத்தாப்புல நிறையா கருவ மரம் இருக்கிறனால அதுலேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. இது மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா கோவப்பழம் கண்டுபிடிச்சிட்டேன். கோவக்காயில் உள்ள பழமாக இருக்கிறத கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. இந்த காய் தான் ரெகுலராக வரும் நிறையா. நம்ம அரிசி வச்சு அவங்க வந்து திருப்பி எனக்கு கொடுக்குற மாதிரி எனக்கு அதை எடுத்து வச்சுக்கிருவேன் நான். இந்த ட்ரிப்பு வந்து ஒரு செடியில் நான் பதியம் போட்டேன். சும்மா விதை மட்டும் தான் போட்டேன். அதை அப்படியே போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தேன். செடி வந்து பூ பூத்து காய வச்சுட்டாங்க. பார்ப்போம், இது நிறையா வந்துச்சுன்னா இதுவும் நாலஞ்சு தொட்டியில் வளர்த்து விட்ருவோம், கிளிகள் சாப்பிடட்டும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது சின்ன வீடியோ தான். ஏன்னா வெயிலில் நிறைய செடிகள்லாம் ரொம்ப வதங்குறாங்க. ஏன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தனால அதை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கேன் நான். அதனால் பூக்கள் உள்ள செடிகள்லாம் கொஞ்சம் எடுக்கலை, நிறையா செடியும் வாங்கவும் இல்லை. இனிமேல் அடுத்தாப்புல அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் செடிகள்லாம் நல்லா புதுசாக ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கேன். இது கீழே அருகம்புல் அதுவாக வந்தது தான். அதனால் சாமி கும்பிட்றக்காண்டி ரெண்டு மூணு பறிக்கிறக்காண்டியே நான் விட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு கோவச்செடி கொடி மட்டும் படர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு தான் இதில் இடத்துல இருக்காங்க. மேலே அங்கனக்குள்ளே சாப்பிட வந்துட்டாங்க. பேசாமல் அவங்ககிட்ட கேட்கலாம், அவங்கள என்ன காய் சாப்பிட்றீங்க நீங்கள் இதை அப்படிங்கிற மாதிரி. இதை மட்டும் எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச இந்த செடி. ஏன்னா இது எப்போவுமே வந்து நார்மலாக வந்து நம்ம வளர்க்குற மாதிரி இல்லை, காட்டு செடி மாதிரிங்கிற மாதிரி தான் வளர்ந்து கிடக்கும் போல். ஆனால் அது நல்லா சாப்பிட்றாங்க. ஒரு காலில் வச்சு அப்படியே கொத்தி கொத்தி சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் போல். சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வச்சுட்டு போயிடுவாங்க இங்கே வந்து. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்களும் வெயிட் பண்ணுறாங்க பாருங்கள். ரெண்டு மூணு பேர் வந்துட்டாங்க, சாப்பிட இறங்கிட்டாங்க. அவங்களும் சாப்பிடட்டும். இந்த செடியையும் நம்ம என்னது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிடுவோம். நீங்கள் எனக்கு தெரிஞ்சதை வந்து சொல்லுங்கள். அந்த செடியோட பேர் என்ன, காய் என்ன, இது பறவைகள் சாப்பிட்றதுக்குரியதா அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.